திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தில் இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தம்முடைய ஜீவனை கொடுப்பதற்கு முன்பாக முடிந்தது என்று சொல்லி ஒரு வார்த்தையை கூறினதையும் நாம் சிந்தித்தோம். ஆம், நியாயப்பிரமாணத்திலே சொல்லப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களையும் அவர் நிறைவேற்றி முடித்தார் என்று நாம் சிந்தித்தோம். அதுபோல தீர்க்க தரிசன வசனங்களை எல்லாம் அவர் நிறைவேற்றினார் நாம் என்று சிந்தித்தோம். இன்றைக்கும் கூட எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்றின பலி மரணத்தை குறித்து நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாய் இராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலும் பூரணப்படுத்த மாட்டாது என்று நாம் வாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அவர்கள் பலிகளை செலுத்தி வந்தார்கள். பாவத்திற்கு நிவாரணமாக மிருகங்களை பலியை செலுத்தி வந்தார்கள். அந்த மிருகங்களின் பலியினாலே பூரணமான பாவ நிவிர்த்தி ஏற்படுகிறதில்லை என்பதை பார்க்கிறோம். வரப்போகிற நன்மைகளின் பொருளாய் இராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறது என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். அதே அதிகாரத்திலே பத்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலம் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரே வித பலிகளை அநேகம் தரம் செலுத்துகிறவனாயும் நிற்பான். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பலி மரணம் பிதா மகா பிரதான ஆசாரியனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்து தம்முடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி மரணத்தை ருசி பார்த்து மீண்டும் உயிரோடு எழுந்து இன்றைக்கு பிதாவின் சமூகத்திலே நமக்காக பரிந்து பேசுகிறவராக தம்முடைய சொந்த இரத்தத்தோடு கூட பிரத்யட்சமாக பிரவேசித்திருக்கிறார். ஆகையால் அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அந்த பலிமரணத்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அவருடைய உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிறவர்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறார்கள். அது நிரந்தரமான மன்னிப்பு, நித்தியமான மன்னிப்பு. ஆகவே அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு நித்திய மன்னிப்பும் நித்திய ஜீவனும் கிடைக்கிறது. அவர்கள் சதா காலங்களிலும் தேவனோடு கூட வாழுவார்கள். நீங்களும் இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு கிருபை அருளுவாராக. ஆமேன். நன்றி.